மெர்ஹபா குழந்தைகளே, கைக்கே பேசான் கனவுகளை நனவாக்க வந்துள்ளோம். இதை பாருங்கள், இது அதிசயமாக இருக்கிறது, மிக சிறப்பாக இருக்கிறது. புதிய நடைகளை கண்டு மகிழ்வதற்காக நான் ஆவலாக இருக்கிறேன்.
அப்போ உடனே வேலையை தொடங்கி விடுவோம். வாருங்கள், ஸ்கேட் பூங்கா உருவாக்குவோம். முதலில் அந்த கிண்ணத்தால் ஆரம்பிப்போம். அதற்காக ஒரு பரந்த குழியை தோண்ட வேண்டும்.
இந்த துண்டுகளை ஜிக்ஸா போன்ற ஒன்றாக இணைக்கும் நேரம்.
காசை தயாராக உள்ளது.
உத்தேசம், என் குதிப்பு மட்டுமே பார்க்க. ஓஹோஹோ,
மிகுந்த நம்பிக்கை. நான் செய்கிறேன், பறக்கிறேன், ஸ்கேட் போர்டிங் செய்கிறோம் என நினைத்துக் கொண்டேன்.
ஏ கே ஏ நான் நினைக்கிறேன் அவன் இரண்டையும் செய்கிறான்.
மரத்தின் மேல் நீ என்ன செய்கிறாய்? எனக்கு தோன்றியது புயல் போல நடந்து கொண்டிருக்கிறாயே.
ஏனெனில் இது நம் புஸ்தக கழகத்தின் வாசிப்பு கிளை. எல்லோரையும் தாங்கும் அளவிற்கு வலிமையான ஒரு கிளை.
புது கார்கார் பூங்காவுக்கு அருகில்.
இல்ல, நாங்கள் மிகவும் அருகில் இருக்கிறோம். மோதுவோமோ என நான் பயப்படுகிறேன்.
இவ்வளவு சத்தம் வாசிப்பதை கடினமாக்கலாம்.
ஆம், மிகவும் வருத்தமாகும். ஒருவேளை கால்சியை வேறொரு பகுதிக்கு மாற்றலாம்.
சிறிதளவு கஷ்டப்படுத்த விரும்புகிறேன். உங்களுக்கு சரி என்று இருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்ன சொல்கிறீர்கள் குழந்தைகளே?
நூல்களை நேரத்துக்கு கொண்டு வந்தால் எனக்கு நினைவிற்கே வராது.
இப்போது உழவு ஏலத்தை கொண்டு செல்க.
கட்டிடங்களின் இடங்களை அதிகமாக மாற்றுவோம்.
பார்ப்போம், இதை எங்கு கொண்டு செல்லலாம்? இந்த பகுதி போதுமான அளவில் பெரியதாக உள்ளது. மீண்டும் செய்வோம். பார்க்கை இன்னும் அழகாக மாற்றுவோம். ரெயிலிங் தடுக்கைகள் செய்ய ஆரம்பிக்கலாம். மியானி பிடிப்பறைகள் தயாராக உள்ளன. பிரியமான வணக்கங்கள்.